தமிழக பாஜக மூத்த தலைவரும் தமிழக பாஜக ஒருங்கிணைப்பாளருமான எச் ராஜாவுக்கு சென்னை எம்பி எம்எல்ஏ விசாரணை கோர்ட் இரண்டு வழக்குகளில் தலா ஆறு மாதங்கள் ஜெயில் தண்டனை விதித்து அதிரடி தீர்ப்பு கூறியிருக்கிறது. இது தமிழக அரசியல் வட்டாரத்தில் மட்டுமல்லாமல் பாஜக தலைவர்கள், தொண்டர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அப்படி என்ன எச் ராஜா இதுவரை செய்யாத குற்றத்தை செய்துவிட்டார் என்று பலரும் கதிகலங்கி போய் இருக்கிறார்கள். பத்திரிகையாளர்கள் சந்திப்பின் போதே யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டால் உடனே அவர்கள் மீது பாயும் எச் ராஜாவுக்கு வலைதள பக்கத்தில் அமர்ந்து கொண்டு யாருமே இல்லாத நிலையில் என்னவெல்லாம் பேசலாம் என்பதை தன் எண்ணத்துக்கு தோன்றியதையெல்லாம் பேசி தீர்ப்பார். அப்படித்தான் அவர் தந்தை பெரியார் சிலையை உடைப்பேன் என்று ஒரு பதிவும், திமுக கழக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி பற்றியும் அவதூறு கருத்து கூறி இரண்டு பதிவுகள் வெளியிட்டிருந்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியிட்டிருந்த இந்த பதிவுகளுக்கு அப்போதே கடும் எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் அதிலிருந்து எச் ராஜா எந்த வகையிலும் பின்வாங்காமல் உறுதியாக நின்று கொண்டிருந்தார். இந்த முறை அட்மின் செய்துவிட்டார் என்ற எந்த தகவலும் அவர் சொல்லாத நிலையில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு காவல் நிலையங்களில் எச் ராஜா மீது DMK, Congress, Popular Front of India ஆகியவற்றின் சார்பில் புகார்கள் அளிக்கப்பட்டது. வழக்கம் போல் இந்த சட்டமும் பாயாது என்று குறியாக இருந்து கொண்டிருந்த எச் ராஜாவுக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் தற்போது தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை விசாரித்து முடிக்க வேண்டும் என்று சென்னை ஐகோர்ட்டில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட போது அதை விசாரித்த ஐகோர்ட் நீதிபதி குறிப்பிட்ட வழக்குகளை மூன்று மாதத்தில் முடித்தாக வேண்டும் என்று சென்னை எம்பி எம்எல்ஏ நீதிமன்றத்துக்கு உத்தரவிட்டிருந்தார். இதையடுத்து உடனடியாக சென்னை எம்பி எம்எல்ஏ நீதிமன்றத்தில் எச் ராஜா மீதான வழக்கு விசாரணை வேகமாக நடத்தப்பட்டது. இந்த வழக்கை சிறப்பு நீதிமன்ற நீதிபதி ஜி ஜெயவேல் விசாரித்து வந்தார். பெரியார் சிலை உடைப்பேன் என கூறியதற்காக ஆதாரங்கள் சேகரிக்கப்படவில்லை எனவும் திமுக எம்பி கனிமொழி மீது கூறியது கருத்தியல் ரீதியான ஒரு மெசேஜ் தான் என்றும் அதிலும் அவர் நேரடியாக புகார் தரவில்லை. இந்த நிலையில் அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே வழக்கிலிருந்து விடுதலை செய்ய வேண்டும் என்று எச் ராஜா தரப்பில் வாதாடப்பட்டது. இருதரப்பு வாதத்தையும் கேட்ட நீதிபதி தீர்ப்பை தள்ளி வைத்திருந்தார். அந்த வழக்கில் தற்போது தீர்ப்பு கூறப்பட்டுள்ளது. அதில் கூறும்போது காவல்துறை தரப்பில் தற்போது எச் ராஜா மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இரு பதிவுகளும் எச் ராஜாவின் சமூக வலைதள பக்கத்திலிருந்துதான் வெளியிடப்பட்டது என்பதை நீதிமன்றம் தீர்மானிக்கிறது. எனவே எச் ராஜா குற்றவாளி என சென்னை எம்பி எம்எல்ஏ மீதான குற்ற வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த இரு வழக்கிலும் தலா ஆறு மாதம் சிறை தண்டனையை எச் ராஜாவுக்கு விதித்து நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். எச் ராஜாவுக்கு வழங்கப்பட்ட இந்த தண்டனை குறித்து தமிழக பாஜக தொண்டர்கள் மட்டுமல்லாமல் அகில இந்திய அளவில் உள்ள பாஜக தலைவர்களும் அதிர்ச்சிக்குள்ளாகியிருக்கிறார்கள். இதற்கிடையில்தான் பாஜக தலைவர் அண்ணாமலை கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு லண்டனுக்கு படிக்கச் சென்று அங்கு சில அரசியல் பாடங்களை கற்றுவிட்டு நேற்றுதான் சென்னை திரும்பினார். இந்த நிலையில் எச் ராஜாவுக்கு இப்படி ஒரு தண்டனை வழங்கப்பட்டிருப்பது பதற்றமான சூழ்நிலையை பாஜக வட்டாரத்தில் ஏற்படுத்தி உள்ளது.